This bill is specifically targeting a particular community, a particular religious group, and it violates Article 14 of the Constitution, which says equality before law. And it is omitting Section 40 of the existing bill, which deals with the powers of the work board to decide whether a property is the work board property or not. So this bill is completely against the muslims the minorities and we, they does not believe that this country is made of people it's a secular country it, it is made of people who have different kinds of belief different languages different ethnicity and different religions this bill will destroy what our forefathers dreamt India should be. <laughs> <laughs> I oppose this. அடுத்து வக்ஃப் போர்ட் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் நிறைய விஷயங்கள் பேசிக் கொண்டிருக்கிறாங்க தமிழகத்தில் சில அரசியல்வாதிகள் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த வக்ஃப் போர்டு ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு அதில் வரப்போற அமெண்ட்மெண்ட்டை பற்றி நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய அமைச்சர் கிரண் ரேஜு அவர்கள் நேற்று ரொம்ப டீட்டெயிலாக பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேசியிருக்காங்க நிறைய இஸ்லாமிய சொந்தங்கள் இந்த வக்ஃப் போர்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வரக்கூடிய அமெண்ட்மெண்ட்டுக்கு தங்களுடைய முழு ஆதரவு இஸ்லாமிய சங்கங்கள் கிரண் ரிஜு அவர்களை சந்தித்து ஆதரவு இந்த சட்டம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் இந்தியாவில் எந்த அமைப்பினுடைய கையில் அதிகப்படியான லேண்ட் இருக்கு நிலம் யாரு கையில் இருக்கு அதிகப்படியான நிலம் இந்தியாவில் முதல்ல ஆர்மி கையில் இருக்கு ஆர்ம்டு ஃபோர்சஸ் இரண்டாவது ரயில்வே கையில் இருக்கு இல்லைங்க ஒரு அரசு கையில் இல்லை இந்தியால அதிகப்படியான நிலம் முதல்ல ஆர்ம்டு போர்சஸ் இருக்கு ரெண்டாவது ரயில்வேஸ் இருக்கு மூணாவது ஒர்க்ஸ் போர்டு கிட்ட இருக்கு ஒர்க்ஸ் போர்டு கிட்ட எவ்வளவு நிலம் இருக்குன்னா ஒன்பது புள்ளி நான்கு லட்சம் ஏக்கர் இருக்கு ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர் ஒர்க் போர்டு கையில் இருக்கு அதனுடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து இருபத்தி கோடி ரூபாய்க்கு மேல தற்போதைய சொத்து மதிப்பு

வக்ஃபோர்டுனுடைய சொத்துன்னு சொல்லிட்டாங்க ஒரு விவசாயி சொத்தை விற்க போகும்போது என்ன சொன்னாங்கன்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வக்ஃபோர்டுகிட்ட என்ஓசி வாங்கிட்டு வாங்க அப்போ தான் தெரிஞ்சு பெரிய போராட்டம் வெடிச்சது வெள்ளூரில் இந்த மாதிரி பிரச்சனை தமிழகத்தில் இந்த பிரச்சனையை பார்க்குறோம் இன்னைக்கு போர்டு சட்டம் என்ன சொல்லுதுன்னா போர்டு ஒரு சொத்தை தன்னுடைய சொத்தாக சொல்வதற்கு வக்ஃபோர்டுக்கு முழு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டம் நீங்களும் நானும் ஓவர் கம் பண்ணோம்னா ஒக் போகிட்ட போய் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கி அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் அலுவலகத்தில் கொடுத்தா நம்முடைய சொத்தை கிரையம் பண்ண முடியும் இதில் ஆச்சரியம் என்னென்னா சிறுத்து திருச்செந்துறை ஊரில் இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வர் கோயில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோவில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையாக இருக்கக்கூடிய ஒரு கோவில் எப்படி வக்ஃப் போர்டு சொத்துக்குள்ள அந்த கோயில் வர முடியும் இதான் இன்றைக்கி எல்லோருக்கும் இருக்கக்கூடிய அதனால தான் இன்றைக்கி நம்முடைய மத்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய அந்த முக்கியமான விஷயம் என்னென்னா ஒக்போர்டினுடைய சொத்துன்னு நம்ம சொல்லும் பொழுது மாவட்ட ஆட்சியர் தான் அதற்கு அதிகாரம் மாவட்ட ஆட்சியர் அந்த சொத்தை ஒக்ஃபோர்டினுடைய சொத்தா சொல்வதற்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட பதிவு செய்ய வேண்டும் என்பது இன்னைக்கு வரக்கூடிய மிக முக்கியமான சட்ட திருத்தம் ஒக்ஃப் போர்டு ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வரக்கூடிய முக்கியமான சட்ட திருத்தம் மாவட்டத்தினுடைய ஆட்சியர்கிட்ட அந்த சொத்து போர்டுக்கு சொந்தமான சொத்தா அப்படிங்கிற பதிவை மாவட்ட ஆட்சியர்கிட்ட பண்ணணும் வக்போடு அந்த முடிவு எடுக்கக்கூடாது மாவட்ட ஆட்சியர் எடுக்கணும் அப்படிங்குறதா முக்கியமான அமெண்ட்மெண்ட் மத்திய அரசு அதை தாக்கல் செய்யும்பொழுது நமக்கு தெரியும் அன்னைக்கு நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் டீட்டெயிலாக பேசுகிறோம் பட் இன்னைக்கு நாம் சொல்வதற்கான காரணம் என்னன்னா நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் குறிப்பாக சுன்னி முஸ்லீம் இருக்கிறாங்க ஷியா முஸ்லீம் இருக்கிறாங்க இந்தியாவை பொறுத்தவரை இரண்டு முக்கியமான இஸ்லாமிய சொந்தங்கள் ரெண்டு பிரிவில் இருக்கிறாங்க அதே நேரத்தில் சூஃபி முஸ்லீம் இருக்கிறாங்க இன்னைக்கு சூஃபி முஸ்லீம் பொறுத்தவரை குற்றச்சாட்டு என்னன்னா ஒக்போர்டு சட்டத்தில் அவர்களுக்கு மதிப்பு இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கு குறிப்பாக அவர்கள் நடத்தக்கூடிய சொத்துக்கள்லையும் ஒஃபோர்டு வந்து தலையிடுறாங்க அதற்கும் ஒக்போர்டுக்கும் சந்தம் இல்லை என்பது இன்னைக்கு சூஃபி முஸ்லிம் மிகக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்கு குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள் இஸ்லாம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அடிமட்ட சொந்தங்களுக்கு இந்த சட்ட திருத்தம் மூலமாக நல்ல ஒரு விஷயம் நடக்கும் என்பது நம்முடைய நம்பிக்கை அதனால் இது தமிழகத்தில் சில அரசியல் கட்சிகள் சொல்வது போல குழப்பத்தை ஏற்படுத்துவது போல ஒன்றும் இல்லை கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர் இருக்கு இதை முறைப்படி யாரு போர்டு சொத்துன்னு சொல்றது போர்டு வந்து ஒக் போர்டு சொத்துன்னு சொல்லிவிட்டா நீங்கள் நானும் அதை வந்து கிரை பண்ண முடியாது இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட ரிஜிஸ்டர் பண்ணுங்கன்னு நாம சொல்கிறோம் அதனால் இது யாருக்கும் எதிரானது கிடையாது எல்லா சமுதாயத்தையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நாம் இதை பார்க்கணும் அதனால் பாராளுமன்றத்தில் போர்டு ஆக்ட் அமெண்ட்மெண்ட் அதை அவங்க வைக்கும் பொழுது அதை பற்றி டீட்டெயிலாக நமக்கும் அப்போ தான் தெரியும் என்ன அப்படிங்கிறத அன்னைக்கு பத்திரிக்கை நண்பர்கள்கிட்ட ரொம்ப டீட்டெயிலாக பேசுகிறோம்